வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. இந்த நேந்திரங்காய் சிப்ஸை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். தருமபுரி பக்கத்தில் செக்காரப்பட்டின்னு ஒரு ஊரில் இந்த ஃபேக்ட்ரிக்கு போயிருந்தோம். இங்கே எப்படி சிப்ஸ் பொரிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நேந்திரங்காயை எவ்வளோ மலை மாதிரி கொட்டி வச்சுருக்காங்க. இந்த காயை தான் தோல் உரிக்கிறாங்க. பாருங்கள் எப்படி தோல் உரிக்கிறாங்கன்னு. இந்த தோல் உரிச்ச நேந்திரங்காயை ஒரு மிஷினில் போட்டு எப்படி மெல்லிசாக சீவி விடுறாங்க பாருங்கள். அப்படியே அந்த காயை அதில் போட்டு சொருகுறாங்க. ஸ்லைஸாக அப்படி வந்து விழுது பாருங்கள். எண்ணெய் கடாயில் டைரெக்டாக வந்து விழுந்துடுது. ஒரு அன்னக்கூடையில் உரிச்சு வச்சுருக்க நேந்திரங்காயை எல்லாத்தையுமே அந்த மிஷினில் போட்டு சீவி எண்ணெயில் விட்டுடுறாங்க. மிஷின்லேருந்து சீவி எண்ணெயில் விழும்போதே ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சிப்ஸ் பாருங்கள், லைட்டாக கலர் மாறினே வருது. எல்லோ கலராக மாறிக்கிட்டே வருது.
அப்படியே சேவ் போட்டு எடுத்துடணும். முந்திரி அதான் அந்த
முந்திரி கொட்டையோட மேல் தோலை தான் இதுக்கு எரிபொருளாக யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பொரிக்கிறதுக்கு நாலு மிஷினோட சேர்த்த கடாயில் பொரிச்சுட்டு இருக்காங்க. முந்திரி கொட்டையை வெளியில் எடுத்துட்டு அது மேலே இருக்கிற தோலை தான் சிப்ஸ் வறுக்கிறதுக்கு எரிபொருளாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
வாங்கிக்கலாம் நம்ம.
இந்த முந்திரி தோலை மூட்டை மூட்டையாக வாங்கி அடுக்கி வச்சுருக்காங்க.
என் பர்ஸில் கூட இருக்கு பாரு, காசு எடுக்கணும்.
கலர் மாறிட்டே வருது சிப்ஸு. இந்த சிப்ஸுக்கு உப்பு சுவைக்காக ரெண்டு டம்ளர் உப்பு கலந்த தண்ணியை ஊற்றுறாங்க. இதில் ஊற்றி நல்லா கலந்து கொடுத்துட்றாங்க. இது மாதிரி சிப்ஸை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு வித கலக்கலான சவுண்டு வரும்போது இந்த சிப்ஸை அள்ளி எடுத்துடுறாங்க.
இப்போது சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துட்டாங்க. இப்படி தான் இந்த ஃபேக்ட்ரியில் சிப்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சிப்ஸை சூடாக நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். தேங்காய் எண்ணெய் வாசனையோட செம சூப்பராக இருந்தது.
கையெடு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.